ஹாய் டியர்ஸ், நான் உங்கள் இனியா. ஒரு டெசர்ட்டுக்காக மில்க் புட்டிங் ஈஸியாக பாலை வச்சு ஈஸியாக செய்ய போகிற ஒரு ரெசிபி. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். பார்க்க போகிறது ஒரு டெசர்ட் ரெசிபி. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. அதுக்காக கொஞ்சமாக பால் எடுத்திருக்கிறேன், ரெண்டு டம்ளர். அந்த பாலுக்கு தேவையான ஒரு நாலு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் விட்டுக்கிறேன். இதெல்லாம் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது அடுப்பில் இது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கீழே வச்சு தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக் கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் போல் கீ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக நெய் எல்லாம் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுட்டு ஒரு சொட்டு நெய்யை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் இதை விட்டுக்கிறேன். இனி இதை ஃப்ரிட்ஜில் நார்மலாக தான் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. இது ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். உங்களுக்கு வேணால் ஒரே இதுலேயும் ஊற்றிக்கலாம், இல்லை குட்டி குட்டி பவுலாக இருந்ததுனாலும் அந்த மாதிரியும் விட்டுக்கலாம். நான் இதே மாதிரி பெரிய பாத்திரத்துலேயே விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நமக்கு இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, இந்த மாதிரியான ஒரு மில்க் புட்டிங் கிடச்சிடும்.